ஒரு ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள், நல்ல நிலையில் ஒரு ஜாதகம் இருக்குது அப்படின்னா, ஒரு வீடு சரியாக இருந்ததுன்னா அதை பல மடங்காக பெருக்கி கொடுக்கும். அதுவே வந்து ஒரு வீடு சரியில்லாமல், அப்போ எந்த இடத்த கட் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துக்குண்டான பலன் வந்து அந்த வீட்டுக்கு கிடைக்காம இருக்கும். அப்போ வந்து அதை உடனே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நாம் எப்படி இடிக்கிறது, உடைக்கிறது, எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு vastu கரெக்ஷனே பண்ணாமல், வாஸ்துல ஆல்ரெடி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பாதிப்பில் இருந்தாங்களோ அந்த பாதிப்புலேயே சுழன்று கொண்டு வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருப்பாங்க. வாஸ்திற்கும் vastu பகவானிற்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. இது முழுக்க முழுக்க சயின்ஸு. நம்ம ஒரு vastu பலம் இல்லாத வீட்டில் இருக்கும்போது நம்மளோட வம்சம் தொடர்ந்து அடி வாங்கிக்கிட்டே இருக்கும். பண ஈர்ப்பு விதிகளை வந்து சொல்லி கொடுக்கும் பொழுது அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாஸ்துவை கரெக்ஷன் பண்ணி நிரந்தரமாக அந்த குடும்பம் வந்து, இப்போ நானே சொல்லுவேன், ஒரு வடகிழக்கு பாதிச்சிருந்ததுன்னா நீங்கள் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. டிவி சீரியலில் வர்ற மாதிரியே வீடுக்கு வேணும்னு கட்டுறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
thiruvarultv நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கவங்க vastu வல்லுனர் vastu ரத்னா சஷ்டி ஸ்ரீ saravanadevi மேடம் அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்மா நற்பவி, நல்லா இருக்கம்மா, சிறப்பாக இருக்கேன்.
Okay ma'am. Ma'am, இப்போ பொதுவாக ஒரு வீட்டில் வந்து நோய்வாய் யாருக்காவது ஏற்படுது, இல்லை நிதி சிக்கல் மெயினாக ஏற்படுதுன்னா ஜாதகத்தை பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கு வாஸ்துவும் காரணமாக இருக்குமா மேம்?
நிச்சயமாக வாஸ்துவும் காரணமாக இருந்தால்தான் ஜாதகத்தில் வந்து பாதிப்புகள் அதிகமாக காட்டும். இது வந்து யூனிவர்சல் ரூல். அதாவது நம்ம தூங்கக்கூடிய இடத்தோட சக்தி வந்து நம்மளோட வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வேலை பார்க்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு இடங்களுக்கும் டைரக்ட் பேசி நேரடியாக தான் vastu பார்ப்பேன். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை இந்த வீடுகள் நமக்கு வந்து கற்பித்து கொடுக்குது. என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள், நல்ல நிலையில் ஒரு ஜாதகம் இருக்குது அப்படின்னா, ஒரு வீடு சரியாக இருந்ததுன்னா அதை பல மடங்காக பெருக்கி கொடுக்கும். அதுவே வந்து ஒரு வீடு சரியில்லாமல், vastu பலம் இல்லாமல் ஒரு ஜாதகம் நல்லா இருந்தால் கூட அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கிடைக்காம போயிடும். இது ஒரு பார்ட்டு. இன்னொரு விஷயம் வந்து திசா புத்திகளில் நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதாவது பிளானட்டரி பொசிஷனில் வந்து இன்றைய நாள் கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த கோச்சாரத்தை வச்சு தான் நிறைய இன்றைக்கி பலன் எடுக்கிறாங்க ஜோதிடத்தில். அப்போ இந்த மாதிரி இந்த கோச்சார கிரகங்கள் நல்லா இல்லைன்னா கூட vastu பலமான ஒரு வீட்டில் வசிக்கும் போது அந்த கிரகங்களால் நமக்கு வந்து பாதிப்புகள் இருந்தால் கூட அதை கடந்து போகக்கூடிய வாய்ப்பை இந்த vastu உருவாக்கி கொடுக்கும். அப்போ இந்த vastu அப்படிங்கிறது குறிப்பாக இருப்பியல் vastu. நான் சொல்லக்கூடியது பஞ்சபூத தத்துவத்தில் நான் சொல்கிறதில்ல vastu. அதே போல் எதையும் இடிங்க உடைங்க, இது இடித்தாதான் உங்களுக்கு vastu வேலை செய்யணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் vastu பார்க்குற சிஸ்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கன்சல்டண்ட்டாக ஒரு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா உங்கள் வீட்டில் இந்தந்த தவறுகள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு வடமேற்கில் உள்மூல படிக்கட்டு இருக்குது, செப்டிக் டேங்க்கு தவறுதலாக போட்டிருக்கீங்க, என்ட்ரி தவறாக இருக்குது, நீச்ச பகுதியில் என்ட்ரி இருக்குது, அமைப்பு அதாவது ஒரு வீட்டோட அமைப்பு அப்படிங்கிறது சரியில்லாமல் இருக்குது. என்ன கட்டமைப்பு? ஏன்னா ஒரு இடத்துல வந்து வீடு அப்படிங்கிறது சதுரம் செவ்வகமாக தான் இருக்கணும். அது போல் எல்லோருமே கட்டுறதில்ல, ஏதாவது ஒரு பார்ட்டை கட் பண்ணி ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருப்பாங்க. அப்போ எந்த இடத்த கட் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துக்குண்டான பலன் வந்து அந்த வீட்டுக்கு கிடைக்காம இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ வடகிழக்கு கட் பண்ணி வடக்கு பார்த்த வீடாகவோ கிழக்கு பார்த்த வீடாகவோ இருந்து அந்த இடத்துல வந்து கட் பண்ணிட்டு கார் போர்ட்டிகோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசு, குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, குடும்பத்தின் முதல் பெண் வாரிசு, இத்தனை நபர்களும் பாதிக்கப்படுவாங்க. ப்ளஸ் அந்த வீட்டுக்கு வரக்கூடிய வரவுகள் அனைத்தும் தடைபடும். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம போய் vastu சொல்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இதெல்லாம் இருக்குங்க, நீங்கள் இதை சரி பண்ணணும், இந்த எல் கட்டு வரக்கூடாது, இதை வந்து கரெக்ட் பண்ணி நீங்கள் வந்து வீட்டை வந்து நீங்கள் வந்து ஸ்கொயர் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொன்னால் அப்போ வந்து அதை உடனே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நாம் எப்படி இடிக்கிறது உடைக்கிறது எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு vastu கரெக்ஷனே பண்ணாமல் வாஸ்துல ஆல்ரெடி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பாதிப்பில் இருந்தாங்களோ அந்த பாதிப்புலேயே சுழன்று கொண்டு வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு விஷயமாகத்தான் நம்மளோட இருப்பியல் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் வேலை பார்க்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இருப்பியலில் வந்து 3 நிலைகளாக நம்ம vastu பார்க்குறோம். அதாவது வீட்டுக்கு வெளியில் ஒரு vastu, வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில ஒரு விஷயத்த சொன்னாலும் காம்பவுண்டுக்கு வெளியில் அது அடுத்தவங்க சைட்டாக கூட இருக்கும், அடுத்தவங்க வீடாக கூட இருக்கட்டும், அந்த இடத்தோட வாஸ்துவும் இந்த வீட்டை தாக்குது. இந்த வீட்டுக்கு அது நல்லா இருந்தால் நல்ல பலனையும், நல்லா இல்லை அப்படின்னா நல்லது அல்லாத பலனையும் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறேன். அதே போல் மூன்றாவது நிலையில தான் வீடு அப்படிங்கிற இந்த 3D டைமென்ஷனில் நம்ம வந்து பிளான் வச்சு கட்டக்கூடிய இந்த வீட்டோட வாஸ்துங்கிறத மூன்றாவதாக தான் சொல்கிறோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது உடம்போட ஒத்து போன ஒரு விஷயம் இந்த வாஸ்துங்கிறது. அதாவது நம்ம உடலோட உள் உறுப்புகள் அப்படிங்கிறது நம்மளோட வீடாகவும், நம்மளோட வீடு நம்மளோட உடல் அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில் உள்ள செட்பேக் அப்படிங்கிறதும், காம்பவுண்டுக்கு வெளியில் உள்ள அந்த இடம் வந்து அது வந்து வீடாக இருக்கலாம், வெட்ட வெளியாக இருக்கலாம், ரோடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அங்கே என்ன இருக்கோ அந்த இடத்த தான் நம்ம வந்து சுற்றுப்புற வாஸ்து தான் நம்மளோட ஆறாவாக சொல்கிறோம். அப்போ இது மூன்றுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம் ஒரு மனிதனுக்கு. அது போலவே இந்த வீட்டிற்கும் இது வந்து சரியாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட இருப்பியல் கான்செப்ட். அப்போ இது போல் நிறைய தவறுகள் இருக்கும்போது இடிக்கணும், உடைக்கணும், சரி பண்ணணும் அப்படிங்கிற நிலையில மக்களுக்கு பயம் வந்துடுது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த செம்பு கம்பி வைக்கிறது, பிரமிடு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதனால வந்து அவங்களுக்கு அப்போதைக்கு பலன் கிடைக்கிற மாதிரி இருந்தால் கூட அதில் நிரந்தர பலன் கிடைக்கிறதுல. அதனால தான் வீட்டுக்குள்ளே வீடு அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டில் வீட்டோட ஒரு ரூமை அதுக்கு வந்து வடக்கு நிச்சயமாக ஓப்பனாக இருக்கணும். வடக்கு நல்லா உச்சப்படுத்தி வடக்கில் வந்து எத்தனை டிகிரி அந்த பூமி வந்து திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து ஒரு ரூமை, எனர்ஜெட்டிக்கான ஒரு ரூமை நம்ம செலக்ட் பண்ணி அந்த ரூமை 360 டிகிரிக்குள்ளே பிரித்து அதில் சின்ன சின்ன வுட் ஒர்க் கரெக்ஷன்ஸ் பண்ணி அந்த இடத்துல வந்து நம்ம வந்து தூங்கும் பொழுது இந்த வாஸ்து வேலை செய்யும். இந்த மனிதனோட உடலில் இந்த மூச்சுக்காற்றின் வழியாக இந்த வாஸ்து அப்படிங்கிற இந்த எனர்ஜி, இந்த ஆற்றல் வந்து நம்ம வாழ்க்கையிலையும் சரி, நம்ம பொருளாதாரத்திலையும் சரி, நம்மளோட அனைத்து நிகழ்வுகளுக்கும் முக்கிய ஒரு ஆதாரமாக வேலை பார்க்கிறது. சயின்டிஃபிக்காக நான் சொல்லக்கூடியது, வாஸ்திற்கும் வாஸ்து பகவானிற்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. இது முழுக்க முழுக்க சயின்ஸு. அப்போ இதை வந்து நம்ம வந்து செயல்படுத்தும் பொழுது ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் உடனடியாக வாஸ்துவை சரி பண்ண மாட்டாங்க. அப்போது இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு டெக்னிக்கை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அந்த இடத்துல அவங்க தூங்கிட்டு அவங்களோட பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும்போது நிரந்தரமாக ஒரு படி தவறாக இருந்தாலோ, அல்லது ஒரு என்ட்ரி தவறாக இருந்தாலோ, அல்லது ஒரு செப்டிக் டேங்க் தவறாக போட்டிருந்தாலோ, ஒரு டாய்லெட் தவறாக இருந்தாலோ அதை உடைச்சிட்டு கரெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துரும் நம்மளோட வாஸ்து. ஏன்னா நம்ம ஒரு வாஸ்து பலம் இல்லாத வீட்டில் இருக்கும்போது நம்மளோட வம்சம் தொடர்ந்து அடி வாங்கிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நாம் வந்து இதை கரெக்ட் பண்ணிவிட்டு பிறகு நம்ம வந்து அந்த ஒரு நிரந்தர தீர்வுக்கு வரும்பொழுது அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம வம்சத்துக்கு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்துட்டு போகிறோம். அப்போ அந்த போல் தரமாக கரெக்ஷன் பண்ணி தரமாக உள்ள ஒரு இடத்துல ஜனிக்கக்கூடிய உருவாகக்கூடிய ஒரு குழந்தையோட ஜாதகம் அற்புதமாக இருக்கும். அப்போ அதோட தலையெழுத்தே இந்த வீடு மாற்றுகிறது அப்படிங்கிறத நம்மளோட ஆய்வு. இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டங்களில் பயணப்படுறேன். டெய்லி ட்ராவல் தான். எல்லா இடத்துக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸில் வீடுகள் இருந்தாலும் நேரடியாக போய் அந்த வீட்டை பார்த்து வாஸ்துப்படி கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். அது போலவே இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்லேயும் செய்து கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, இந்த மாதிரி அவங்களோட சப்கான்சியஸ் மைண்டை, ஏன்னா ஒரு தோல்வி மேலே தோல்வி மேலே தோல்வி வந்துட்டே இருக்கும் பொழுது ஒரு மனிதன் விரக்திக்குள்ளே போயிடுறாங்க. அது போலவே வாஸ்து கரெக்ஷன் பண்ணணும்னா அந்த இடத்துல பணம் வேணும். அப்போ இந்த மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான சில விஷயங்கள், பண ஈர்ப்பு விதிகளை வந்து சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாஸ்துவை கரெக்ஷன் பண்ணி நிரந்தரமாக அந்த குடும்பம் வந்து அப்புறம் வாழக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துறாங்கம்மா. இதுதான் இயற்கை எனக்கு கொடுத்துள்ள ஒரு வரமாக நான் நினைக்கிறேங்க.
மேம், இப்போ நீங்க சொன்ன இந்த ஒரு கான்செப்ட் ரொம்ப நல்லா இருக்கு மேம். வீட்டுக்குள்ள வீடு. அதாவது எல்லாருமே பொருளாதாரத்துல ரொம்ப சூப்பரா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆனா ஒரு சிலர் பண்ற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வாஸ்து சரியில்லைன்னு சொல்லி வாஸ்து நிபுணரையோ இல்ல ஜோசியக்காரங்களையோ போய் பாக்குறாங்கன்றப்போ அவங்க பரிகாரம்ன்ற பேர்ல ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நீங்க வீட்டை மாத்த வேணாம், அமைப்பை மாத்த வேணாம், இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க சரியா போயிடும், இல்ல இதை பண்ணுங்க சரியா போயிடும். அது வந்து பலிக்குமா பலிக்காதா மேம்?
அதாவது கோயிலுக்கு போகிறது நல்ல விஷயம் தாங்கம்மா. இப்போ நானே சொல்லுவேன், ஒரு வடகிழக்கு பாதிச்சிருந்ததுன்னா நீங்கள் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படி போகும்போது ஏன்னா அந்த வாஸ்து வந்து வடகிழக்கு பாதிப்பு இருக்குது, வடகிழக்கு கட் பண்ணி ஃபார் போர்ட்டிகோ போட்டிருக்காங்க, அதில் எப்போவுமே ஒரு 2 டன் எடையுள்ள ஒரு கார் நிற்குதுன்னா அங்கே தலை மேலே ஒரு நீங்கள் ஒரு வெயிட்டை வச்சுருக்க மாதிரி அங்கே எல்லா பிரச்சனைகளுமே இருக்கும். அது போலவே படி இருந்தாலும் சில இடங்களில் கிச்சனெல்லாம் வச்சுருப்பாங்க வடகிழக்கில். இன்னும் மக்கள் தவறு பண்ணிட்டு தான் இருக்காங்க. புதியதாக கட்டப்பட்ட ஒரு வீட்டை போன வாரம் பார்த்தாங்கன்னா வந்து வடகிழக்கில் வச்சுருக்காங்க கிச்சன். அதுக்கு வந்து அவர் ஆர்கியூ வேறு எங்கிட்ட பண்ணுறாங்க, ஏன் கேரளாவில் வடகிழக்கில் கிச்சன் வைக்கலையா அப்படின்னு சொல்லி. கேரளாவில் எத்தனை பேர் ஆண்கள் வந்து கேரளாவில் இருக்காங்க? எல்லாருமே வெளிநாட்டில் தான் இருப்பாங்க, பெண்கள் தான் அங்கே அதிகமாக இருப்பாங்க. அப்படி வாழக்கூடிய அமைப்பு தேவையே இல்லைங்களே. எப்போதுமே ஒரு குடும்பம் அப்படின்னா கணவன் மனைவி குழந்தைகளோட மகிழ்ச்சியாக இருக்கிறத வச்சு நிறைவாக வாழக்கூடிய வாழ்க்கை. அந்த சம்பிரதாயத்தில் சமுதாயத்தில் வந்தவங்க நம்ம ஏன் கேரளாவை எடுத்துக்கணும்? கேரளாவில் வந்து வடகிழக்கில் கிச்சன் வச்சுருப்பாங்க, வீட்டை சுற்றி தவறான இடங்களில் நிறைய மரங்களை வச்சுருப்பாங்க. அதுக்குண்டான பாதிப்புகளை நிச்சயமாக அது கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் யூனிவர்சல் ரூல் ஒன்று தான். அங்கே அந்த வாஸ்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்கும். ஒருத்தருக்கு உயிரிழப்பை கொடுத்துருது, ஒருத்தருக்கு பொருளாதாரத்தை தடை பண்ணுது, ஒருத்தருக்கு வாழ்வியலே கட் பண்ணுது. அப்போ இது எல்லாவற்றுக்கும் காரணமான இந்த வாஸ்து அப்படிங்கிறது 100% உண்மை. ஆனால் வாஸ்து நிபுணர் உண்மையா, வாஸ்து நிபுணர் என்ன கண்ணோட்டத்துக்குள்ளே இந்த வீட்டுக்குள்ளே வாஸ்து பார்க்க வராரு அப்படிங்கிற புரிதல் கொண்டு வரணும். ஒரு வாஸ்து நிபுணர் சொந்த வீட்டில் இருக்காரா, வாஸ்து நிபுணர் திருமணம் ஆனவரா, ஒரு வாஸ்து நிபுணரோட பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாம் ஆய்வு பண்ணி ஒரு கன்சல்டண்ட்டை வந்து நம்ம தேர்வு பண்ணி நம்ம வந்து அதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு நம்மளோட வீட்டை வாஸ்து பார்த்து சரி பண்ணும்போது எக்ஸலண்ட் ரிசல்ட் சூப்பராக கொடுக்க முடியும். அது வந்து இது என்னையே கூப்பிடணுங்கிறதுக்காக நான் சொல்லலை, மக்களோட ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன்.
Okay ma'am. இப்போ நம்ம முன்னோர்கள், நம்ம பாட்டி தாத்தாலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க பக்காவா வாஸ்து பார்த்து அவங்க வீடு கட்டியிருப்பாங்க. ஆனா இப்போ ட்ரெண்ட் எப்படி மாறிடுச்சுன்னா, நான் வந்து என்னோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறேன், அவங்க வீடு அமைப்பு பிடிச்சிருக்குன்னா எனக்கு அதே மாதிரி மாடல்ல வீடு வேணும், நான் மாத்தி கட்டுறேன் அப்படின்ற மாதிரி மாத்திடுறாங்க இல்லையா? அந்த இடத்துல ஆக்சுவலா வாஸ்துன்றது பார்க்க மாட்டேங்கிறாங்க, அந்த அமைப்பை பார்த்து கட்டுறாங்கன்றப்போ அது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் மேம்?
நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல் முன்னோர்கள் வீடு கட்டினாங்க அப்படின்னா முன்னோர்கள் வந்து தரமாக கட்டியிருந்தாங்க. முன்னோர்களோட வீட்டோட அமைப்பு எப்படி இருந்தாலும், கீழே சரௌண்டிங்கில் எப்படி இருந்தாலும் மேலே கூரையை எப்படி இருக்கும், பிரமிடு மாதிரி இருக்கும். அப்போ இந்த எனர்ஜி, யூனிவர்சலோட எனர்ஜி வந்து அங்கே கிடச்சி அது நல்லா கிடச்சிது. நிறைய குழந்தைங்க, நிறைய பிள்ளைங்கள்லாம் நிறைய இருந்தாங்க. 10 பேர் 12 பேர்லாம் சாதாரணமாக இருந்தாங்க. அப்போ அந்த இடத்தோட இடமும் வந்து ரொம்ப சின்ன வீடுகளாக தான் இருக்கும். சிறுக கட்டி பெருக வாழ்னு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்தோட எனர்ஜியில் ஏதாவது டிஃபால்ட்டாக பிரச்சனை வந்தாலும் அங்கே என்ன இருக்கிற 12 பேரையும் பாதிச்சுது.
அப்போ அந்த பாதிப்புகள் வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. இன்றைக்கி ஒரு குழந்தையோடு இருக்காங்க, ஒட்டுமொத்த பாதிப்பு அந்த ஒரு குழந்தை மேலே தானே விழுகுது. ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ளே பிரிவு வர்றது, வழக்குகளை உருவாக்கிக்கிறாங்க புதுசாக. நல்லா ஹாப்பியாக நல்லா பல ஆண்டுகள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு போன பிறகு அங்கே வந்து ஒரு பிரிவு, டைவர்ஸ் அப்படிங்கிறது வருது. இதெல்லாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வடமேற்கு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி தென்மேற்கு தென்கிழக்கு பிரச்சனை இருந்ததுன்னா தான் அதாவது வழக்குகள் வரும், கேஸ் வரும். அது போலவே அந்த அவமானங்கள், தேவையில்லாத போலீஸு அது இதுன்ட்டு பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதனால் வந்து இப்போ வந்து முன்னோர்கள் வந்து வாழ்ந்த விதம் சரியான விதம் தான். சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் கூட தாக்கு பிடிச்சி வாழக்கூடிய எளிமையான வாழ்க்கை முறையில் இருந்தாங்க நம்மளோட முன்னோர்கள். இன்றைக்கி வந்து ஒருத்தரோட வீட்டை பார்த்துட்டு நம்ம பண்ணுறோன்னு சொல்லும் பொழுது தான் நமக்கு நிறைய பாதிப்புகள் இருக்குது. இதை விட நீங்களாவது ஒருத்தரை பார்த்து கட்டுறாங்களே, டிவி சீரியலில் வர்ற மாதிரியே வீடுக்கு வேணும்னு கட்டுறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி தேவையில்லாத இடங்களில் படிக்கட்டை போட்டுட்டு உள்ளே படி போடுவாங்க. அங்கே வந்து ஹை ரூஃப் வேணும், ஹை ரூஃப் வேணும், ஹை ரூஃப் வேணும், இதே தான் பிளான் இன்னைக்கு கொடுக்கும்போது போன வாரத்தில் ஒரு லேடிக்கு நான் vastu பார்த்துட்டு வந்திருந்தேன் திருவண்ணாமலையில். அவங்க வந்து பிளான் எங்கள் பிளான் போட்டு அனுப்பியிருந்தாங்க. பிறகு நான் பார்த்து எல்லாம் செக் பண்ணி எப்படிலாம் போடணும்னு சொல்லி கொடுத்துருந்தேன். பிளான் போட்டால் ஹை ரூஃபு வைக்கணும், ஹை ரூஃப் நான் சொன்னேன், ஹை ரூஃப்லாம் வேண்டாம், அதுவும் வடக்கு கிழக்கில் ஹை ரூஃப் வைக்கிறேன்னு கேட்டாங்க. வச்சிங்கன்னா நிறைய இஷ்யூஸ் வரும். தவறாக நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன், இது ஆயிரும் அதாயிரும்னு நம்ம வந்து ஒருத்தரை பயமுறுத்தக்கூடாது. ஒரு நல்ல ஒரு vastu கன்சல்டன்ட் வந்து பயமுறுத்தக்கூடாது. அவங்க எந்த நிலையில் இருந்தாலும் சின்ன சின்ன கரெக்ஷனை பண்ணி அவங்கள கையை பிடிச்சி தூக்கிட்டு வரணும். அவங்க தான் நம்பர் 1 கன்சல்டன்ட்டு. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அவங்கக்கிட்ட நான் சொன்னது, ஹை ரூஃப் வேண்டாங்கம்மா, தவிர்த்துருங்க, இது வந்து பாதிப்பு கொடுத்துரும், இது வந்து திசை மாறும் பொழுது நான் இல்லை வடமேற்கில் வைக்கிறேன், அங்கே எங்கே வச்சாலும் உங்கள் வீடு வந்து டிகிரி வந்து நார்த்து வந்து இத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, இதனால இது பாதிச்சிரும், குழந்தைங்களோட எதிர்காலத்தை பார்க்கணும். நம்ம ஆசை ஆசையாக ஒரு வீடு பல லட்சங்களை செலவு பண்ணி இஎம்ஐயில் கடன் வாங்கி அதை போய் கட்டி ஒரு வீட்டை நம்ம வாங்கி நாளைக்கு வந்து கடன் கட்ட முடியாத சம்டைம்ஸ் போயிடுது, அல்லது பிள்ளைங்க வந்து சரியாக படிக்காமல், நல்ல திருமணங்கள் ஆகாமல், அல்லது திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக், இந்த மாதிரி எத்தனை இப்போ இன்றைக்கி பேப்பரில் பார்க்குறோம், எத்தனை பேர் செலிப்ரிட்டிஸாக இன்றைக்கி எத்தனை அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்துடும், வேண்டான்னு சொன்னால் அவங்களுக்கு அதுக்காக என்கிட்ட கோவிச்சுக்கிறாங்க. நாங்கள் வந்து எனக்கு ஹை ரூஃப் வச்சு தான் வீடு கட்டி ஆகணும் அப்படின்ட்டு. ஆமாம், vastu நிபுணர் சொல்கிறத கேட்டால் நீங்கள் கேட்கலாம். டாக்டர்கிட்ட போயிட்டு நான் வந்து ஆர்கியூ பண்ண, ஒரு பேஷண்ட்டை ஆர்கியூ பண்ணுற மாதிரி எங்கிட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க, இதுதான் ரூல், இதுபடி கட்டினா நல்லா இருப்பீங்க, அல்லது உங்கள் விருப்பத்துக்கு கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஆசைப்படுறேன், வந்து தேவையில்லாத பொருட்களை வீட்டில் வாங்கி வைக்கிறேன், இதெல்லாமே நிறைய தவறுகளை உருவாக்கும். பக்காவாக இது சயின்ஸு. ஒரு இடத்தோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, அதை பொறுத்து 16 திசைகளாக அழகாக 360 டிகிரிக்குள்ள ஒரு வீட்டை அமைக்கும் பொழுது தான் அந்த இடத்துல நல்ல பலன் கிடைக்கும். கட்டிய வீடுகளுக்கும் இது பொருந்தும், அப்பார்ட்மெண்ட்டுக்கும் பொருந்தும், நேற்றுக்கு ஒருத்தர் கேட்குறாங்க, நான் அந்தியூரில் இருக்கிறாங்கம்மா, எனக்கு வீடு இப்படி இருக்குது. நீங்கள் அந்தியூரில் இருந்தாலும் அந்தமானில் இருந்தாலும் ரூல் ரூல் தான், யூனிவர்சல் ரூல் இது. இது மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். இதை பொறுத்து நீங்கள் பண்ணி சரியாக பண்ணும் பொழுது நிரந்தரமான நிம்மதிக்கு உண்டான வழியை நான் சொல்லுவேன். வாஸ்து பார்த்தா பணம் வந்து கோடி கோடியாக கொட்டிருன்னு சொல்ல மாட்டேன். வாஸ்து பக்காவான வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மனநிலை இருக்கும், பாசிட்டிவாக இருப்பாங்க. எந்த காரியங்கள் எடுத்தாலும் டக்கு டக்குன்னு அவங்களுக்கு அந்த வேலை நடக்கும். நல்லா உழைப்பாங்க, நல்லா அதான் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இதெல்லாம் அந்த வீட்டோட எனர்ஜி கொடுக்கும். இது மாதிரிலாம் வாழ்க்கை முறையை வந்து சிறப்பாக இருக்கும் பொழுது தானாக பணம் வரும். அப்போ அந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லதே தவிர, ஒருத்தர் கட்டியிருக்காங்க இல்லை சீரியலில் டிவி சீரியல்லலாம் இந்த மாதிரி வீடு வருது, இந்த மாதிரிலாம் பார்த்து செய்கிறது பெரிய நமக்கே நம்ம வந்து ஒரு தண்டனை கொடுத்துக்கிற மாதிரி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.